சொல்லுங்க தங்கச்சி, அப்பா நல்லது செய்வாரா தீமை செய்வாரா? அம்மா இப்ப சொல்லுங்க, அப்பா நல்லது செய்வாரா தீமை செய்வாரா? நல்லது தான்மா செய்வார். ஆனா சில நேரத்துல அதை நம்மால ஏற்றுக்கொள்ள முடியல. அது நம்முடைய மனநிலைக்கு வித்தியாசமா இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நம்முடைய சூழ்நிலைகளுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நீங்க நினைக்கலாம், பாஸ்டரையா நானும் சில வருத்தத்தின் பின்னால தான் நான் இருக்கேன், சில வேதனைகள் என் வாழ்க்கையில இருக்குயா, அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு நீங்க சொல்லலாம். உண்மையிலே நீ கர்த்தரை நம்புறவனா இருந்தா அதுக்கு பின்னால் ஒரு தேவ திட்டம் இருக்குன்னு உறுதியா பிடிச்சுக்கோமா. ஏதாவது அவர் செய்யாம இருக்கவே மாட்டார். விசுவாசிக்கிறவர்கள் ஜோரா ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்க.
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன்.